ரொம்ப அவ்வளவு உங்க மேல தெரியுமா இருக்காரு கண்டிப்பா நீங்க எல்லாம் குக்கர் சின்னத்துல இந்த முறை நிக்கிறதுனால குக்கர் சின்னத்துக்கு ஓட்டு போடணும் குக்கர் சின்னங்கிறத எல்லாருக்கும் சொல்லுங்க வயதானவர்கள் இருப்பாங்கல்ல அவங்க வர முடியாதவங்க அவங்கள்ட்ட எல்லாம் இந்த முறையில குக்கர் சின்னத்துல நிக்கிறாரு வெற்றி சின்னமான குக்கர் சின்னங்கறத நீங்க சொல்லுங்க அதுல போடுற குக்கர் சின்னத்துக்கு நீங்க போடுற ஒரு ஒரு ஓட்டும் உங்களுடைய நன்மை காணுதுங்கிறத நீங்க மகிழ்ச்சி போடுங்க

குக்கருக்குள்ளத மறக்காம எல்லாருக்கும் சொல்லி போடுங்கன்னு சொல்றேன் குக்கருக்கு போ போடுறப்ப நீங்க ஆர்கே இல்ல ஆடி போய் உடஞ்சி போச்சு குக்கர்ல போட்டு அது மாதிரியான நிலைமை இங்க உருவாக்கணும் நீங்க அது காரணம் உங்களுடைய தேவைகளை உங்களுக்கு உங்களுக்கு தொகுதிக்கான தேவைகளை நிறைவேற்றத்துக்கு அவர் உங்களோட பணியாற்றணுன்ற ஆசையோட வந்திருக்காரு அதுக்கு நீங்க அவருக்கு அமோக வெற்றியை தரணும்னு உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன் ಕುಕ್ಕರ್ ಚಿನ್ನ ಕಂಡೀಪಾ ಇನ್ನ ಓದ್ತಾ ಕುಕ್ಕರ್ನ ಟಿ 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 ರೋಷನ್